இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் என்னுடைய இந்திய ராணுவ வீரர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பஹல்காம்ல நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துகிட்டு இருந்துச்சு. பாகிஸ்தான் ஒரே மணி நேரத்துல கிட்டத்தட்ட 300ல இருந்து 400 ட்ரோன்ஸ் அனுப்பி இந்தியாவை சுக்குநூறாக்க பார்த்தாங்க. ஆனா அதுல ஒரு ட்ரோன் கூட இந்தியாவோட தரையை தொடல, எல்லாத்தையும் வானத்திலே வச்சு பிளாஸ்ட் பண்ணாங்க நம்மளோட இந்திய ராணுவம். அதுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இப்போ இங்க இந்தியாவில உள்ள மக்கள் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் தூங்குறாங்க, நடக்கிறாங்க, அவங்களோட வேலைகளை பாக்குறாங்க அப்படின்னா அதுக்கு அங்க ஒரு டீமே வேலை பார்த்துட்டு இருக்கு பார்டர்ல. சரி, இப்ப போர் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, பாகிஸ்தான் வந்து இந்தியா கிட்ட சரணடைஞ்சிருச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தேவையான தண்ணி இந்தியால இருந்து போய்கிட்டு இருக்கு. அந்த தண்ணியை நாங்க நிறுத்துவோம் அப்படின்னு சொன்ன உடனே பாகிஸ்தான் வந்து சரணடைஞ்சிட்டாங்க. எங்களுக்கு தண்ணி அப்படின்றது சிந்து நதி நீர், அதுல இருந்து வரக்கூடிய நீர் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால நம்ம போற கைவிடலாம், சமாதானம் பேசலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானே இந்தியாவை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன இருக்கு அந்த சிந்து நதி நீர்ல? சிந்து நதி நீரை டிபெண்ட் பண்ணியா பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா. ஃபர்ஸ்ட் இந்த சிந்து நதி எங்க இருந்து ஆரம்பிக்குது, இதோட என்ன சொல்றது, இதோட ஸ்பெசிபிகேஷன், இதோட பெனிஃபிட்ஸ், இந்த சிந்து நதினால மக்கள் எவ்வளவு வந்து அவங்களோட வளத்தை வந்து பாதுகாத்துக்கிறாங்க அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். ஹிமாலயாஸ்ல கிட்டத்தட்ட இந்த சிந்து நதி வந்து உருவாகுது. சிந்து நதி மட்டும் உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட சேர்த்து கிட்டத்தட்ட 6 நதிகள் வந்து ஹிமாலயால இருந்து உருவாகுது. அதுல 3 நதிகள் வந்து இந்தியாவுக்கு ஃபுல், அதாவது இந்தியாவோட ஃபுல் சப்போர்ட்ல இருக்கு 3 நதி. இன்னும் 3 நதி வந்து பாகிஸ்தான் வந்து 80% வந்து அவங்க ஆக்குபை பண்ணியிருக்காங்க. மீதி 20% வந்து இந்தியா யூஸ் பண்ணிக்கலாம் மீதி உள்ள 3 நதிகளை. சோ இந்த மாதிரி இந்த 6 நதியில சிட்லஸ், அதாவது இந்த சிந்து நதி நீர் இருக்குல்ல, இது வந்து ரொம்பவே முக்கியமான நதி. இதுல அந்த 3 நதி இந்தியாவுக்கு கண்ட்ரோல்ல இருக்கிற அந்த 3 நதிகளோட பேர் என்ன அப்படின்னா, சட்லஜ், பீஸ், ரவி அப்படின்ற 3 நதிகள் வந்து இந்தியாவோட ஃபுல் கண்ட்ரோல்ல இருக்கு. பாகிஸ்தான்ல 80% அவங்க கண்ட்ரோல் உள்ள நதிகள் என்ன என்ன அப்படின்னா, அதுல இந்த சிந்து நதி ஒண்ணு, ஜீலம் அப்படின்ற ஒரு நதி ஒண்ணு, செனாப் நதி, இந்த நதிகள் ஒண்ணு. சரி, பாகிஸ்தான் 80% வந்து அந்த நதியை வந்து ஆக்குபை பண்ணிக்கிட்டாங்க. அப்ப மீதி உள்ள 20% வந்து இந்தியா வந்து அந்த நீரை வந்து எதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாயத்துக்காக. சோ விவசாயத்துக்காக தான் மீதி உள்ள அந்த 20% நீரை வந்து நம்ம இந்தியா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கு. அதுவும் பாகிஸ்தானோட ஒப்புதலோட, அவங்கள்ட்ட நம்ம பெர்மிஷன் கேட்டுதான் அந்த 20% நீரையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். சரி, ஓகே. இப்போ இந்தியா நினைச்சா சிந்து நதி நீரை தடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லாம இப்ப சிந்து நதி நீரை நீங்க நிப்பாட்டினீங்கன்னா பாகிஸ்தான் டைரக்டா இந்தியா மேல பயங்கரமான வார் தொடுக்கும், அதாவது போர் தொடுக்கும். அதனால நீங்க சிந்து நதி நீரை நிப்பாட்டுறதும் ஒண்ணுதான், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் உருவாகிறதும் ஒண்ணுதான். அதனால எந்த காரணத்தை கொண்டு சிந்து நதி நீரை நீங்க நிறுத்தவே கூடாது அப்படின்ற மாதிரி இப்ப பாகிஸ்தான் வந்து சொல்றாங்க. இந்த சிந்து நதி நீரை எப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் பகிர்ந்து, அதாவது நீங்க 2 பேருமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப வந்து பேசி முடிச்சாங்க அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு அவரோட ஆட்சி காலத்துல வந்து அவங்களும் பாகிஸ்தானோட பிரதமர் ஆயூப் கான் அப்படின்ற ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு கார்கில் வார் மிகப்பெரிய ஒரு போர், அந்த வார் நடந்தப்ப கூட சிந்து நதி நீரை நாங்க நிப்பாட்டாம இந்தியா வந்து தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளவு பிரச்சனை நடந்து ஏன் இப்ப வந்து நிப்பாட்டணும் அப்படின்ற ஒரு பேச்சை எடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நல்லாவே தெரியும். நம்ம நாட்டுல பகல்காம்குள்ள புகுந்து, அதாவது நீங்க ஹிந்துவா ஹிந்துவான்னு கேட்டு நம்ம நாட்டோட பெண்களை ஃபுல்லா குங்குமத்தை ஃபுல்லா அழிச்சாங்க பாகிஸ்தான். அதாவது கணவர்மார்களை இறக்க வச்சாங்க. பெற்ற குழந்தைகள் முன்னாடியும் மனைவி முன்னாடியும் அவங்களோட அப்பா அவங்களோட கணவர்களை சுட்டு கொண்டாங்க. அதுக்கு இந்தியா சும்மா விட்டுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட குங்குமத்தை நினைவுபடுத்துற ஒரு விதமா ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு ஆபரேஷனை பண்ணி நிறைய தீவிரவாத கும்பலை இந்தியா நம்ம நாட்டு கவர்மெண்ட் வந்து பயங்கரமா அழிச்சாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்ப சிந்து நதி நீர் பிரச்சனைக்கு வருவோம். இந்த சிந்து நதியை டிபெண்ட் பண்ணி தான் பாகிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட அவங்களோட வாழ்வாதாரமே இருக்கு. கிட்டத்தட்ட 80% பீப்புள் வந்து சிந்து நதி நீரை மொத்தமாவே டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அந்த நதியை வச்சுதான் அவங்களுக்கு வந்து குடிக்கிற தண்ணி கிடைக்குது, விவசாயம் பாக்குறாங்க, அதுல இருந்து மின்சாரம் கண்டு தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அதனாலதான் நீங்க வந்து இந்த சிந்து நதி நீரை சுத்தமா நிப்பாட்டவே கூடாது அப்படின்றது பாகிஸ்தான் அவங்களோட மிகப்பெரிய ஒரு குறிக்கோளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் வந்து இந்த பிரச்சனைனால இந்தியா சிந்து நதி நீரை நிப்பாட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு போர் போய்கிட்டு இருக்கு. நம்ம இந்த நதியை நிப்பாட்டணும் அப்படின்னா கண்டிப்பா டேம் கட்டணும். சரி, அப்படி டேம் கட்டுறோம், அந்த டேம்ல கெட்டி அதோட தண்ணியை வேற ஏதாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு சோர்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான சோர்ஸும் கிடையாது. வீணா இந்த நதி வந்து எங்க போகும், எதுல போய் கலக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அரபிக்கடல்ல தான் போய் கலக்கும். அதனால நீங்க இந்த தண்ணியை நிப்பாட்டினாலும் அது வந்து தேவையே இல்லாம அரபிக்கடல், அதாவது ஹிமாலயாஸ்ல உருவாகி இந்தியா வழியே டிராவல் பண்ணி பாகிஸ்தான் வழியே டிராவல் பண்ணி இது வந்து அரபிக்கடல்ல போய் சேருது இந்த சிந்து நதி. இது மாதிரி 6 நதிகள் சொன்னா இதுல சிந்து நதி வந்து மெயினான நதி. அதை நிப்பாட்டினாதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை. சோ இப்படி போய் தேவையில்லாம கடல்ல தான் கிடக்கும், அதையே நீங்க இப்படி போய் தேவையில்லாம கடல்ல கலக்க விடுறீங்க. சோ அதை நாங்களாவது யூஸ் பண்ணிக்கிறோமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நேரத்துல இந்தியா மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்து நாங்க சிந்து நதியை நிப்பாட்டியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்து நிப்பாட்டினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் அதுக்கான சோர்ஸ் வேணும். அதுக்கான சோர்ஸ் பணபலம் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. நம்மளால ஒரு டேம்ல ஏகப்பட்ட டேம் கட்ட முடியும். சரி, டேம் கட்டிட்டோம், அந்த தண்ணியை வந்து எங்க சேமிச்சு வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாவே இருக்கு. ஏன்னா நம்மள்ட்ட அந்த சேர்த்து வைக்கக்கூடிய அந்த இடம் வந்து போதுமான இடமா இல்ல. அப்படி நம்ம சேர்த்து வச்சோம்னாலும் அது நம்ம நாட்டுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு இந்திய குடிமகனா உங்களோட கருத்து என்ன? கிட்டத்தட்ட செப்டம்பர் 19 1960வது வருஷம் ஜவஹர்லால் நேரு அவர்களும் நம்ம நாட்டோட பிரதமரா இருந்த அப்போ அவரு, பாகிஸ்தானோட பிரதமரா இருந்த ஆயூப் கான். இதுக்கு மூணாவது சாட்சியா வந்து நம்மளோட உலக வங்கி வந்து இது சைன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த நதியை நீங்க எந்த காரணத்தை கொண்டும் எப்பவுமே நிப்பாட்டக்கூடாது அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தோட அடிப்படையில மூணாவது சாட்சியா உலக வங்கியை கையெழுத்திட்டு கார்கில் வார் அப்ப கூட நிப்பாட்டாம இந்த சிந்து நதி வந்து நார்மலா பாகிஸ்தானுக்கு போய்கிட்டே இருந்துச்சு. சோ உங்களோட ஒப்பீனியன் என்ன? எப்பவும் போல இந்த நதி வந்து நம்ம இந்தியா மக்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தாம, சாரி, அதாவது அதுக்கு தடை விதிக்காம நார்மலா பாகிஸ்தானுக்கு விடுறதுனாலதான். அதாவது நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கணும். ஆல்ரெடி நான் வந்து இரக்கமில்லாத இந்தியா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசல, அதாவது பாகிஸ்தான்ல உள்ள மக்களுக்கு ஆதரவா பேசியிருந்தேன். அதுக்காக நீ எல்லாம் வந்து இந்தியனே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை கண்டமணிக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ அதாவது பாகிஸ்தான் வந்து மக்கள் நம்ம கிட்ட போராடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, துளி அளவு கூட பாகிஸ்தான் மக்கள் வந்து போராடல. பாகிஸ்தான் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பாகிஸ்தான்ல உள்ள தீவிரவாதத்தை இந்தியன் கவர்மெண்ட் வந்து டோட்டலா காலி பண்ணுங்க, அழிச்சிருங்க, அது எங்களுக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தா தான் இருக்கு. ஆனா அந்த தண்ணியை மட்டும் விடாதீங்க, இங்க நிறைய குழந்தைகள் இருக்காங்க, நிறைய விவசாயிகள் இருக்காங்க, இந்த விவசாயத்தை நம்பிதான் இங்க வந்து பாகிஸ்தானே மூவ் ஆகிட்டு இருக்கு. நிறைய விவசாய பஞ்சம் வந்துரும், உணவு கிடைக்காது, எங்களுக்கு குடிக்க தண்ணி கிடைக்காது. எவ்வளவு பெரிய கார்கில் வார் வந்தப்பவே அந்த நதியை நிப்பாட்டல, சோ எங்களுக்கு அந்த தண்ணியை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான்ல உள்ள பீப்புள் சொல்றாங்க. நம்ம அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு முக்கியமான குறிக்கோளா இருக்கிறது பாகிஸ்தான்ல உள்ள தீவிரவாதிகள். அந்த தீவிரவாதிகளை அழிக்கணும் அப்படின்ற முழு நோக்கத்தோட தான் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம நம்ம அனுப்புற ட்ரோன்ஸ் எல்லாமே பாகிஸ்தான்ல உள்ள அந்த தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய அந்த டென்ட் கொட்டைகளை பார்த்து மட்டும்தான் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, அதாவது தீவிரவாதிகளை காலி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சோ இரண்டு நாடுகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு தீவிரவாத கும்பலுக்கும் ஒரு நம்ம இந்திய நாட்டோட ராணுவத்துக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. சோ அந்த ஒரு விஷயத்துக்காக அங்க பாகிஸ்தான்ல உள்ள ஒரு அப்பாவி மக்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை இழக்கணுமா அப்படின்றது என்னோட ஒரு கேள்வியா இருக்கு. சோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட பர்சனலான ஒரு எனக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இந்த தடவையும் சிந்து நதி நீரை கண்டிப்பா நம்ம நாட்டோட கவர்மெண்ட் வந்து நிப்பாட்ட மாட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் எனக்கு வந்து பர்சனலா ஃபீல் ஆகுது. அப்படி நிப்பாட்டினாங்கன்னா அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு போர் பதற்றத்தை உருவாக்கும். போர் பதற்றத்தை உருவாக்காது, போரே உருவான மாதிரிதான் அப்படின்னு பாகிஸ்தான் சொன்னாங்க. உண்மையாவே அதுதான் நடக்கும். இருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற நடத்தின ஒரு ஆபரேஷன் மூலமா எனக்கு மிகப்பெரிய ஹாப்பியா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து அடி வாங்கிக்கிட்டே பல வருஷமா அடி வாங்கிட்டே இருந்த நம்ம இப்ப நம்ம நாட்டோட பிரதமர் வந்து தொடர்ந்து ராணுவத்துக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் அதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டோட பிரதமர் ரொம்ப தைரியமா சில முடிவுகளை எடுக்கிறது ஆச்சரியமா இருக்கு, பிரமிப்பா இருக்கு. உங்களோட கருத்து என்ன? நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். டாடா, பை பை, see you. மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.